நீதிமன்றம் சென்று புழல் சிறைக்கு வந்த கைதியிடம் சோதனை. ஒரு செல்போன், முப்பத்தி ஐந்து கிராம் கஞ்சா பறிமுதல். சென்னை புழல் விசாரணைக்கு சிறையில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் உள்ளனர். இதில் பூந்தமல்லி குமணன் சாவடி பகுதியைச் சேர்ந்த ஜான் பாட்ஷா என்கின்ற அன்பரசன், வயது முப்பத்தி ஒன்பது என்ற கைதி மதுரவாயல் போலீசாரால் திருட்டு வழக்கில் கடந்த ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் உள்ளார். இந்நிலையில் இவரை நேற்று வழக்கு சம்பந்தமாக போலீசார் விக்கிரவாண்டி நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்று மீண்டும் புழல் சிறைக்கு மாலையில் வந்தபோது அங்கு பரிசோதித்த சிறை காவலர்கள் உள்ளாடைக்குள் முப்பத்தி ஐந்து கிராம் கஞ்சா மற்றும் ஒரு செல்போன் இருந்தது தெரிய வந்தது. இவற்றை பறிமுதல் செய்து புழல் காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டது. புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கஞ்சா மற்றும் செல்போன் நீதிமன்றத்திற்கு சென்றபோது யாராவது கொடுத்து அனுப்பினார்களா அல்லது போலீசுடன் பேருந்தில் வரும்போது யாராவது கொடுத்துள்ளார்களா என பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர்.